இன்னைக்கு நம்ம Kodaikanal famous homemade chocolate எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ப்ராப்பரான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட ஹோம்மேட் சாக்லேட்ஸை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். கொடைக்கானலுக்குள்ள நம்ம ஹோம் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, கால் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுல இன்னைக்கு 2 ஃபிளேவர்ஸ்ல பண்ணிருக்கோம், கேஷு அண்ட் ரைசின்ஸ். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா டார்க் காம்பவுண்டு COD 15ன்றது எடுத்திருக்கோம். ஹாஃப் கேஜி டார்க் சாக்லேட் வந்து 165 ருபீஸ் வருது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அளவுக்கு கேஷ்யூஸ் எடுத்திருக்கோம். நல்ல குவாலிட்டியான ரைசின்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறமா ஒரு பெரிய பட்டர் ஷீட் நம்மளுக்கு தேவைப்படும். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சாக்லேட் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அதுல நம்ம இப்படி ஆல்மண்ட், கேஷூன் இந்த மாதிரி நம்ம நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி தரும்போது ஹெல்த்தியா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரம் எடுத்து அதுல கால் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். அதுக்கு மேல வைக்கிற பாத்திரம் எப்படி இருக்கணும்னா அந்த பாத்திரத்தை ஃபுல்லா இப்படி க்ளோஸ் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கணும். தண்ணியும் மேல வச்சிருக்க பாத்திரமும் வந்து ஒட்டக்கூடாது. நம்ம சாக்லேட் போட போட அந்த மேல் பாத்திரம் பாத்தீங்கன்னா தண்ணியே இல்லாம ட்ரையா இருக்கணும். அரை கிலோ அளவுள்ள இந்த பாரை வந்து 4 பார்ட்டிஷன்ஸ் அவங்க பிரிச்சிருக்காங்க. அதுல ஒரு பார்ட்டிஷனை மட்டும் இப்ப நம்ம பொடிசா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்க நல்லா சோப் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா சீக்கிரமே வந்து சாக்லேட் மெல்ட் ஆயிரும். நம்ம செலக்ட் பண்ற பாத்திரம் தான் இதுல முக்கியமான ஸ்டெப். கீழே வச்சிருக்க பாத்திரத்தோட அந்த வாயை வந்து மேல வச்சிருக்கிற பாத்திரம் ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிருக்கணும். கீழே வச்சிருக்கிற பாத்திரத்துல தண்ணி கால்வாசி தான் இருக்கணும். அப்பதான் மேல உள்ள பாத்திரத்தை அது தொடாம இருக்கும். இந்த சாக்லேட்டை நான் சொல்லியிருக்கிற ப்ரொசீஜர் படி நீங்க செஞ்சீங்கன்னா பர்ஃபெக்டா வரும். உங்களோட பர்த்டே பார்ட்டி இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க இந்த மாதிரி ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம கிட்ட சாக்லேட் ஆர்டர் பண்ணீங்கன்னா நாங்க டெலிவரி பண்ணிடுவோம். இதை பத்தின டீடைல்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, நீங்க ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்ப அதை மேல வைக்க போற அந்த அகலமான பவுல்ல இந்த சாக்லேட்ஸ் எல்லாம் போட்டுட்டு வச்சிடலாம். டபுள் பாயிலிங் மெத்தட்ல நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு உங்களுக்கு 2 ஃபிளேவர்ஸ் பண்ணி காமிக்க போறேன். அதனால ஃபர்ஸ்ட் ஃபிளேவருக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமா தான் எடுத்திருக்கோம். ஸோ 2 to 3 மினிட்ஸ்லயே வந்து நம்ம நல்லா மெல்ட் ஆகி கிடைச்சிரும். Crunch, butterscotch, milk, day and நைட்டுன்னு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் சாக்லேட்ஸ் இருக்கு. நான் இன்னைக்கு உங்களுக்கு 2 வெரைட்டி தான் பண்ணி காமிச்சிருக்கேன். அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்க்கலாம். இந்த சாக்லேட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நாங்க ஹோம்மேடாவும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப நல்லாவே மெல்ட் ஆயிடுச்சு சாக்லேட். இந்த ஸ்டேஜ்ல நம்ம கேசூஸ் ஆட் பண்ணிடலாம். கேசூஸ் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்கணும், கேசூஸ் கிறிஸ்பியா இருக்கணும். இல்லைன்னா வந்து லைட்டா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அப்புறமா நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கேசு எடுத்து நீங்க சாப்பிட்டு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்ப தேவையான அளவுக்கு கேசூஸ் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இது தேவையான ஷேப்ஸ்ல வந்து அந்த பட்டர் ஷீட்ல அப்ளை பண்ணிக்கலாம். நான் சின்ன சின்ன ரவுண்ட் ஷேப்ல அப்படி அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். கொடைக்கானல் கிளைமேட்டுக்கு வந்து இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளவே வைக்க தேவையில்லை. ஒரு 15 to 20 மினிட்ஸ்ல இது வெளியில வச்சிருந்தாலே நல்லா செட் ஆயிரும். நல்லா ஹாட்டான ஏரியால இருக்கிறவங்க இதை ஃப்ரிட்ஜுக்குள்ள எடுத்து வச்சு நீங்க செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ரைசின்ஸை இதே ப்ரொசீஜர்ல நம்ம ரைசின் சாக்லேட் பண்ணிடலாம். 3 பார்ட்டிஷன்ல இருந்து ஒரு பார்ட்டிஷனை பொடிசா கட் பண்ணி சோப் பண்ணி இதுல நம்ம சேர்த்திருக்கோம். இப்ப இது நல்லா மெல்ட் ஆயிருச்சு.
இப்போ இதில் ரைசின்ஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். ரைசின்ஸ் நம்மளுக்கு வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படியே நம்ம இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதே மாதிரி சின்ன சின்ன ரவுண்ட் ரவுண்டா வச்சு எடுத்துக்கலாம். நீங்க ஹாட்டான ஏரியால இருக்கீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் அவர் செட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு இந்த சாக்லேட் ரெடி ஆயிரும். உங்களோட வீட்டு ஃபங்க்ஷன்ஸுக்கு நீங்க கடையில சாக்லேட் வாங்காம இந்த மாதிரி ஹோம்மேட் சாக்லேட்ஸை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க. ஹோம்மேட் ஸ்நாக்ஸ், ஸ்வீட்ஸ் எல்லா ரெசிபிஸுமே நம்ம Makkalukupidithavai சேனல்ல போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. ஜஸ்ட் ஹாஃப் அன் ஹவர்லயே நம்மளுக்கு செட் ஆயிருச்சு. இப்போ நான் எவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணியே எடுக்கல, ஜஸ்ட் இப்படி எடுத்தாலே அது அவ்வளவுதான் வந்துருச்சு. நம்மளுக்கு கடைகள்ல கிடைக்கிற மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் பீஸா போட்டே வந்து எனக்கு 15 பீசஸ் வந்துச்சு. இப்போ இது ஒரு வெயிட் மிஷின்ல வச்சு எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். 250 கிராம் அளவுக்கு நம்ம டார்க் சாக்லேட் எடுத்திருந்தோம். கேஸும் ரைசின்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்திருக்கோம். இப்போ இதோட அளவு பார்த்தீங்கன்னா 300 கிராம்ஸ் இருக்கு. நல்ல குவாலிட்டியான சாக்லேட்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம Makkalukupidithavai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டு குட்டீஸ் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. Thank you for வாட்சிங்.